கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து பஸ்ஸை எப்படியாவது கொண்டு வர வேண்டும். விருதுநகருக்குள் மக்கள் இரவு பகலாக சீரழிகிறார்கள். பிஆர்சி பஸ் நிலையத்தில் விபத்து ஏற்படும். ஆகையால் இரண்டு பஸ் நிலையமும் செயல்பட வேண்டும் என்று கடந்த ஒரு மாத காலமாக போராடி கொண்டிருக்கும் இந்த விருதுநகர் மக்கள் நல கூட்டணி தலைவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஹரிஹரன் கலெக்டர் அவர்கள் அரசு ஆணை எண் நாற்பத்தி ஆறு இருநூத்தி நாற்பத்தி என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், இரண்டு பஸ் நிலையங்களும் இயங்க வேண்டும். தொண்ணூறு பேருந்துகள் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய அனைத்து பேருந்துகளும் புது பஸ் நிலையத்திற்கு வந்து செல்ல வேண்டும். இந்த ஆம்னி பஸ்களை இந்த தோழர் ஏற்கனவே சொன்னாங்க, நீங்க அந்த புது பஸ் ஸ்டாண்டை கிரௌட் ஆக்கணும், பஜார் ஆக்கணும் ஆசைங்க. அது உண்மையிலே உங்களுடைய சுயநலமா பொதுநலமா வாஸ்தவம் தான். ஏன் நீங்க இந்த ஆம்னி பஸ்களை பூரா இங்க கொண்டு போய் இரவு பகலா கிரௌட் ஆக்குங்க. அதே மாதிரி அதே கலெக்டர் என்ன ஆர்டர் இருக்கார், ரெண்டாவது பார்வையில் சிவகாசி சிவகாசி டு கோயில்பட்டி, கோயில்பட்டி டு மதுரை இந்த வண்டியை பூரா பழைய பழைய பஸ் நிலையத்திலிருந்து புது பஸ் நிலையம் வழியாக சென்று அடையணும் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது சம்மந்தம் பத்து வருஷமா எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இப்போ திடீர்னு என்ன வந்து பொத்துக்குறிச்சான், இந்த பஸ் ஸ்டாண்டை கண்டிப்பாக ஏற்றுக்க, அந்த பஸ் ஸ்டாண்டை செயல்படுத்தணும்னு. இப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த பிஆர் செட்டில் பார்த்தீங்கன்னா முந்தானது கூட எங்கள் பையனை காலேஜ் ஏற்றுருப்போம், பிஆர்சியில் எந்த எந்த பஸ்ஸும் நிப்பாட்டவே இல்லை. அது பிறகு திருமங்கலத்தில் லோக்கல் பஸ் ஏறி போக வேண்டியிருக்கு. ரெண்டாவது இந்த அங்கேருந்து பஸ் ஏறுவது விருதுநகர்னா ஏறாதுங்கிறான். ஏன் விருதுநகர்கள் சொன்ன மாதிரி தீண்டத்தகாத ஊரா விருதுநகர் ஏறாத, திருநெல்வேலி ஏறாத, முத உள்ள போய் ஜம்முன்னு அப்பா ஒரு மணி நேரம் உட்காந்துருப்பான். வெயிலால போய் அந்த பஸ்ஸுல ஏறி உட்காந்து திருநெல்வேலி பஸ்ல ஏறி உட்காந்துனா விருதுநகர் நீ இறங்குங்கிறாங்க. இந்த அவல நிலையை மாற்றணும். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த பூமி, தமிழ்நாடு எனும் பெருசூட்டக்கூடிய சங்கரலிங்க நாடார் ஐயா பிறந்த பூமி. இந்த பூமியில் இந்த பிளவுகளை ஏற்படுத்தும் இந்த சதிகாரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்டத்திற்கு நாங்கள் மூணு மனு கொடுத்துருக்கோம். நேற்று கூட நம்மளை எம்எல்ஏவுக்கும் நாங்கள் தொலைபேசி தொடர்பு கொண்டா நான் கலெக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், பிறகு பேசுறேன்னு எந்த தகவலும் கொடுக்கல. ஆகையால இந்த ஆர்ப்பாட்டத்தை, தன்னை ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. இது தமிழ்நாடு, தமிழ்நாடு அல்ல, இந்தியா வரைக்கும் சம்பிக்கும் வரையில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தீர்த்து வெற்றியடை செய்வோம் என்று கட்சி சார்பாக பேசி முடிவடைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக.